oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட பஜார் பகுதியில் மல்லிகை கடைகள், காய்கறி கடைகள், சில்லறை விற்பனை கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வதாக வந்த புகாரை தொடர்ந்து நகராட்சி நிர்வாகமும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் இணைந்து ஆணையர் ஹேமலதா தலைமையில் வட்டார மாசு கட்டுப்பாட்டு வாரிய உதவி பொறியாளர் கௌதம், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் தேவிபாலா மற்றும் பணியாளர்கள் பஜார் பகுதியில் உள்ள கடையில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பத்திற்கும் மேற்பட்ட கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வது தெரியவந்ததை தொடர்ந்து சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோ தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து கடைகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை தொடர்ந்து விற்பனை செய்வது தெரியவந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையர் ஹேமலதா எச்சரித்தார். இந்த சோதனையின் போது நகராட்சி பணியாளர்கள் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.